இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கரூர் மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள். கரூரினுடைய பாஜக மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அப்படின்னு ஒருத்தன், அவன் எங்கேயாவது சுற்றிட்டு இருந்தான் அப்படின்னா தயவு செய்து காவல்துறைக்கு உடனடியாக அறிவிப்பு கொடுங்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஒருத்தனை தயவு செய்து நான் சொல்கிறேன், உங்கள் ஊருக்குள்ளே வச்சுக்காதீங்க. அவனை ஊரை விட்டு விலக்கி வைப்பதற்கான தீர்மானத்தை தயவு செய்திடுங்க. இந்த கரூர் செந்தில்நாதன் அப்படிங்கிறவனை தேடி தமிழ்நாடு காவல்துறை மிகப்பெரிய அளவில் ஒரு தேடுதல் முயற்சியில் இறங்கியிருக்கு. அவன் அந்த மாதிரியான ஒரு பித்தலாட்டத்தை, ஒரு பொறுக்கித்தனத்தை பண்ணியிருக்கிறான். அவன் என்ன பண்ணான் அப்படின்னு நீங்கள் கேட்க கேட்கறது எனக்கு புரியுது. முதல்ல ஒரு வீடியோ பாருங்கள்.
ஜோதிமணி அவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும். ராகுல் காந்தி, ராகுல் காந்தியோட ஸ்டெப்னி இந்த பாராளுமன்றம். இந்த மாதிரி ஆளுகளை இந்த நாட்டை விட்டு நம்ம நாடு கடத்தணுங்கிறதா எங்களுடைய. ஏன்னா இது எதுக்கு வேணாலும் துணிஞ்சிருச்சு. அது சேலை அவுத்து நிக்கிற கூட தயாரா இருக்கும். அப்படிப்பட்ட ஈன பிறவி இந்த காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்.
டேய், என்னடா உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சாகாக்கள்லையும் பிஜேபி அலுவலகத்திலையும் இல்லைன்னா உங்களுடைய முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய சித்தாந்தங்கள்லையும் உங்களுக்கு என்னடா கற்றுக் கொடுக்குறாங்க? இதுதான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்களா? நேற்றுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran nainar nagendran என்னெல்லாமோ பேசுகிறான். நமக்கு விஜய் அரசியலின் மீதெல்லாம் நமக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட விஷயங்களை பற்றி, அதுவும் அவருடைய அவரோட சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு சக நடிகையை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசுவதற்கெல்லாம் உண்மையிலே உங்களுடைய வளர்ப்பு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குடா. நீலாம் வந்து அதிமுகவில் இருந்துட்டு பிஜேபியில் வந்திருக்கிற. ஆனால் என்ன தெரியுமா விஷயம், சின்னதான். அதாவது மண்டையில் இருக்கிற சித்தாந்தம் என்னவோ அதுதான் உன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக வெளிவந்திருக்கிறது. இப்போ கரூர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஜோதிமணி அவர்கள், அவர்களை குறித்து தான் இந்த செந்தில்நாதன் அப்படிங்கிறவன் பேசியிருக்கக்கூடிய வீடியோ வந்து இன்னைக்கு வைரலாகி கொண்டிருக்கிறது. அவன் என்ன பேசுகிறான் அப்படிங்கிறத பாருங்க நீங்கள். அதாவது ஜோதிமணி அந்த மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று, குடும்பத்திலேயோ அல்லது வேற பல உறவுகளை வைத்தோ அல்லது செல்வந்தர் குடும்பத்திலேயோ அப்படி வந்தவங்க அல்ல ஜோதிமணி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இருபத்தோரு வயசுல இருந்தே அவங்க வந்து அரசியலில் வந்து ஒரு தனி மனிதராக போராடி அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல பல நல்ல விஷயங்கள் செய்து வார்டு மெம்பர்லேருந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க.
இப்போ அவர்கள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள், அவர்கள் செய்யக்கூடிய நலத்திட்டங்கள், அதே மாதிரி அவர்கள் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான விவாதங்கள், இதெல்லாம் மோடியே அலற விட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இப்போ கூட ஜோதிமணி அவர்கள் இப்போ மோடியை முற்றுகையிட்டு சில கேள்விகளை கேட்கவிருக்கிறார் என்பதற்காக பயந்துதான் மோடி வரல அப்படின்னு சபாநாயகர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? ஜோதிமணிக்கு பயந்து மோடியே பாராளுமன்றத்திற்குள் வருவதற்கு பயப்பட்டார் அப்படிங்கிற அளவிற்கு சிறப்பான முறையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்தான் ஜோதிமணி. அப்போ அவர்கள் முன்வைக்கக்கூடிய விவாதத்திற்கு, அவர் செய்யக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களுக்கு எதிராக இவனுங்களால எதுவும் செய்ய முடியல, பேச முடியல அப்படிங்கிற போது என்ன பண்ணுவாருங்க? நிர்கதியாக இருப்பவர்கள். எங்கள் ஊர்லலாம், நான் எல்லாம் கிராமத்தை சார்ந்தவன், எங்கள் ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு சண்டை நடக்கும், ரெண்டு குடும்பத்திற்கோ இல்லை ரெண்டு ஊருக்கோ சண்டை நடக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பயங்கரமாக சண்டை போடுவாங்க. சண்டை போடும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னா, வார்த்தை தோக்குறவனுக்கு வார்த்தையே கிடைக்கலன்னு வைங்க, இல்லை அவன் பக்கத்தில் உண்மை இல்லைன்னா அவன் கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிப்பான், பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிப்பான். அவனுக்கு வேற எதுவுமே வாயில் வராது, கெட்ட வார்த்தையே பேசிகிட்டு இருப்பான். இல்லாமல் இருந்தால் சற்று வலிமை குறைந்தவன், அவன் உண்மையை பேசுகிறான், வலிமை குறைந்தவனாக இருந்தால் இவனுங்க போய் அடிக்கிறது வழக்கம். இது மாதிரி தான் பிஜேபிக்காரன் இந்தியா பூரா இருக்கிறாருங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் பாஜக காரர்கள். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரே ஒரு கேள்வி, எப்ஸ்டைன் ஃபைல்னு ஒன்று வந்திருக்கு இல்லையாடா செந்தில்நாதன், உனக்கு தெரியுமா எப்ஸ்டைன் ஃபைல்னா என்ன அப்படின்னு? இந்த எப்ஸ்டைன் ஃபைல்னு ஒன்று வந்திருக்கே, அதில் வந்து மோடியினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து வெளி வந்துருச்சு. எதற்காக இவ்வளவு கேடுகட்ட ஒருத்தனுடைய ஃபைலில் மோடியினுடைய பெயர் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு மோடி பதில் சொல்லணுமா வேண்டாமா? சொல்டா, நீ சொல்லு செந்தில்நாதா, நீ சொல்லு, பதில் சொல்லணுமா வேண்டாமா? எந்த பத்தாயிரத்துக்குள்ள போய் மோடி ஒளிஞ்சிருக்கிறார் சொல்லு நீ. எப்ஸ்டைன் ஃபைலில் பேர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஊரே ராஜினாமா பண்ணிட்டு இருக்கு, இல்லைன்னா அது தொடர்பாக என்ன அப்படிங்கிறதுக்கான பதிலை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பதிலை கூட சொல்லாம பத்தாயிரத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறது யார் செந்தில்நாதா? நீ வந்துட்டு இங்கே இருந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற. உனக்கு ஒரு செய்தியை சொல்றேன், உனக்கு துணிச்சல் இருந்ததுன்னா நீ இதுக்கு முன்னாடி நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரணடைஞ்சிருக்கணும் இல்லையா? நீ ஒரு கோழை, நீ இல்லை பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரனுங்களே கோழை தான் இல்லையா? அதனால தான் நீ என்ன தலைமறைவாக இருக்கிற. இனி வந்து ஏதாவது ஒரு வக்கீலை வச்சு உங்ககிட்ட தான் மக்கள் பணம் இருக்கு இல்லையா, இல்லையா மக்கள்கிட்ட இருந்து அடித்த பணம் இருக்கு இல்லையா, இதை வைத்து ஒரு வக்கீலை வச்சு ஒரு ஜாமீன் வாங்கிட்டு வெளியே சுற்றிட்டு இருப்பேன். நான் கரூர் மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பொதுவாக பெண் பிள்ளைகள் வைத்திருக்கக்கூடிய கரூர் மக்களிடம் சொல்கிறேன், இவனை எங்கேயா பார்த்தீங்கன்னா இவனை வீட்டுக்குள்ளே அனுமதிக்காதீங்க, இவனை வெளியேற்றிருங்க, முடிஞ்சால் ஊரை விட்டு விலக்கி வைங்க. என்ன இவ்வளவு கேடுகட்ட வார்த்தைகளை எல்லாம் இவன் பயன்படுத்துகிறான் பாருங்க. அதான் நான் சொல்கிறேனே, இப்போ இதை வந்து நீங்கள் வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயத்தை நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆர்எஸ்எஸ் எப்படின்னா, ரொம்ப ஒழுக்கம் பற்றிலாம் பேசுவான். ஆனால் நமக்கு ஆர்எஸ்எஸை பற்றி சமீபத்தில் வந்து செய்தி நிறைய செய்தி இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு இளைஞன் இல்லையா, ஆர்எஸ் சாகா சாகாக்களுக்கு சென்ற இளைஞன் தான் சின்ன வயதிலிருந்தே மிகப்பெரிய பாலியல் சுரண்டலுக்கு தொடர்ந்து உள்ளாவதை ஒட்டி மன விரக்தியில் அவன் வந்து தற்கொலை செய்து கொண்டான். பிறகு ஆர்எஸ்எஸ் பற்றி அவன் கடிதம் எழுதி விட்டான். பிள்ளைகளெல்லாம் தயவு செய்து பெற்றோர்களே ஆர்எஸ்எஸ் சாகாக்களுக்கு மட்டும் அனுப்பிதாரி அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கு போக்சோ வழக்கில், இந்தியாவிலே போக்சோ வழக்கில் கட்சி ரீதியாக எடுத்துக்கொள்ளுங்கள், இந்தியாவிலே அதிகமான போக்சோ வழக்கை எதிர்கொண்டு வரக்கூடிய போக்சோ வழக்கில் கைது செய்திருப்பவன் யாருன்னு பாருங்களேன், பிஜேபி காரனாக தான் இருப்பான். அதனால தான் தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் ரொம்ப நன்கு விவரம் அறிந்தவர்கள், ரொம்ப முன்னாடி டிராவல் பண்ணக்கூடியவங்க. அதனால தான் அவர் சொல்கிறாங்க பாலியல் ஜல்சா கட்சி என்று, இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இவனுங்களை திருத்த வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. மக்கள் வந்து அமைதியாக இருந்தாங்கன்னா இவனுங்க இப்படி தான் தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஒன்று என்ன பண்ணணுங்க, அரசியல் ரீதியாக நான் ஒரு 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 ஆர்கியூமெண்ட்டை வச்சேன்னா நீ அப்படி எதிர்கொள்ளணும். உனக்கு அப்படி எதிர்கொள்றதுக்கு வக்கு இல்லைன்னா நீ இப்படியெல்லாம் பேசுவியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான்கு பிரிவுகளின் மேல் கீழ் தமிழ்நாடு காவல்துறை இவன் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாக நான் அறிகிறேன். அதற்கு முதலில் வாழ்த்துக்கள். பெண்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பிஜேபிக்காரன் இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்வான் அப்படின்னா அவனையெல்லாம் உடனே தூக்கி உள்ளே போடுறதா மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது. அது நல்லது. இங்கே தான் வந்துக்கிட்டு மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இப்படி பேசுகிறவன் இருக்கிற இடத்துல எப்படிடா பெண்களுக்கு பாதுகாப்பு வரும்னு பிஜேபிக்காரனை பார்த்து நம்ம கேட்க வேண்டியது இருக்குது இல்லையா? மோடி சார், அமித்ஷா சார், என்ன சார் வளர்ப்பு உங்கள் வளர்ப்பு, உங்கள் பிள்ளைங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, கண்டிக்க மாட்டீங்களா? எங்கே கண்டிப்பீங்க? உங்களுக்கு தான் பேசுகிறதுக்கு நேரமே இல்லையே, நீங்கள் பேச மாட்டீங்க. ஆனால் இது தப்புன்னாவது தயவு செய்து சொல்லிக் கொடுங்க, சரியா? நல்லது. மற்றொரு மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.